உள்ளது. டூரிஸ்ட் ஃபேமிலி தமிழ் சினிமாவில் இந்த ஆண்டு சர்ப்ரைஸ் ஹிட் அடித்த படம் என்றால் அது டூரிஸ்ட் ஃபேமிலி தான். இப்படத்தை அபிஷன் ஜீவிந்த் என்கிற புதுமுக இயக்குனர் இயக்கியிருந்தார். சசிகுமார், சிம்ரன் ஆகியோர் நடிப்பில் வெளியான இப்படம் தமிழ்நாட்டில் மட்டும் அறுபத்து மூன்று கோடி வசூலித்து இப்பட்டியலில் ஆறாம் இடத்தில் உள்ளது. காந்தாரா சாப்டர் ஒன்று டாப் பத்து பட்டியலில் இடம்பெற்ற ஒரே ஒரு பிற மொழி படம் என்றால் அது காந்தாரா சாப்டர் ஒன்று திரைப்படம்தான். ரிஷப் ஷெட்டி இயக்கி நடித்திருந்த இப்படம் உலகளவில் எட்டு நூறு கோடிக்கு மேல் வசூலித்திருந்த நிலையில் தமிழ்நாட்டில் மட்டும் எழுபத்து இரண்டு கோடி வசூலித்து ஐந்தாம் இடத்தை பிடித்துள்ளது. டிராகன் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் இந்த ஆண்டு பிப்ரவரியில் திரைக்கு வந்த படம் டிராகன். இப்படத்தை அஸ்வத் மாரிமுத்து இயக்கியிருந்தார். இப்படம் உலகளவில் நூற்று ஐம்பது கோடிக்கு மேல் வசூல் செய்திருந்த நிலையில் தமிழ்நாட்டில் மட்டும் இதற்கு எழுபத்து எட்டு கோடி வசூல் கிடைத்தது. இதனால் இப்படம் நான்காம் இடத்தில் உள்ளது. விடாமுயற்சி மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித் நடித்த படம் விடாமுயற்சி. லைகா நிறுவனம் தயாரித்த இப்படம் இந்த